வெண்ண மோவ நேரத்துக்கு சாப்பாடு போடுறதே கிடையாது. எந்த எல்லாமே அப்படி தான் இருக்குது.
வெளியே போங்கடா அயோக்கிய ராஸ்கல்களா.
எத்தனை வாட்டி படித்து படித்து சொன்னாலும் தெரிய மாட்டேங்குது.
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
நேரத்துக்கு சாப்பிடுவோம், தூங்குவோம், அந்த ஒரு எண்ணமே இல்லை வெண்ண மோளுக்கு.
ஐயோ ஐயோ.
ஏ சுமி,
ஆ,
பசிக்குதுடி, ஏதாவது எத்தனை வாடி?
என்ன வேணும்?
ஆ, சோறு சோறு
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
நாத்தை எத்தனை வந்து தொலைய புரியும்.
ஃப்ரைட் ரைஸ் செஞ்செல்லாம் அதான் தின்னு.
ஃப்ரைட் ரைஸா?
ஆமாம்,
எப்படி இருக்கும் லட்சணம் தெரியலையே.
டே ஜிம்பலக்கடி பம்பா, இன்னைக்கு நீ அவுட்ரா.
ஓவராக பேசாமல் மூடிக்கிட்டு தின்னு.
என்னடி இது, உங்கள் அப்பா மூஞ்சி மாதிரியே இருக்கு.
ரொம்ப ஏத்தம் உனக்கு. இப்போ வேணுமா வேணாம்? இது
வேணாம், வேற ஏதாவது எத்தனை வா.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா.
வேணாம் சொல்கிறது உனக்கு இதெல்லாம் ஒரு காரணம் வேணுமா?
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும் பண்ணி பயிரலாம்.
இது என்னது இது? அப்படியே உங்கள் அம்மா மூஞ்சி வரைஞ்சி வச்ச மாதிரியே இருக்கு. இதெல்லாம் நான் சாப்பிடுவேனே? ஆ,
எங்கள் அம்மா மூஞ்சி சொன்னதுக்கப்புறம் உனக்கு எதுக்கு சாப்பாடு? உனக்கெல்லாம் சாப்பாடே போட முடியாது. போ போ.
ஏய் you you you.
ஏய் பசிக்குதுடி, ஏதாவது குடுறி.
இங்கே பாரு, வீட்டில் இதுக்கு மேலே சாப்பாடு ஒன்றுமே இல்லை. பழம் ஏதாவது இருக்குது தரவா?
பழமா?
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும்
ஆமாம்,
எதையாவது குடுறி, பசிக்குது, சாப்பிட்டாகணும்ல.
பண்ணி பயிரலாம்.
வெண்ண மொவலை
சாப்பிட்றியா சீத்தாப்பழம்?
இதான் அப்படியே உன் மூஞ்சி மாதிரியே இருக்கு. கல் அப்படியே உன் மூஞ்சி வரைஞ்சி வச்ச மாதிரி இருக்கு.
இதுக்கு மேலாம் உனக்கு சோறுலாம் போட முடியாது, பட்டினிலே சாவு வேணாம்.
வீட்டில் இருக்கிற எல்லாரும் மூஞ்சியும் வந்துச்சு, உன் தங்கச்சி மூஞ்சி தான் இன்னும் வரல. போய் எடுத்து வர சொல்லு உன் தங்கச்சியை.
வெளியே போங்கடா அயோக்கிய ராஸ்கல்களா.
எதுக்கு என் தங்கச்சி வர சொல்லணும்? எதுக்குன்னா
உன் குடும்பத்தையே எடுத்துன்னு வந்து காட்டினேன். உன் குடும்பத்திலே அழகாக பிறந்தது உன் தங்கச்சி தான், தங்கச்சி மட்டும்தான். அதை மட்டும் எடுத்துன்னு வந்து காட்டல. ஒரு அவ ஒரு அழகு தேவதடி அவ. உங்களை மாதிரி இருக்க மாட்டான். ரொம்ப மிஸ் பண்ணுறேன் நான் அவளை.
ரொம்ப கவலைப்படாத, அவன் புருஷன்கிட்ட செருப்படி தான் வாங்குவேன்.
ஆண்டவா.
ம் ம்.